ஜூனியர் விகடன் பத்திரிகையில seeman அவர்களும் சபரீசன் அவர்களும் புது ரூட்டில் பயணிக்கிறார்கள்னு ஒரு ஆர்டிக்கல் ஒண்ணு போட்டிருக்கிறாங்க.
கடல் நீர் வற்றினால் வற்றுமே தவிர அண்ணன் seeman அவர்கள் திமுகவோடு எப்பொழுதுமே கூட்டணி வைக்கவே மாட்டார்.
ம்.
ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்கு கொள்கை எதிரி ஒண்ணுதான், அரசியல் எதிரி ஒண்ணுதான், அதுதான் முதன்மை எதிரியான திமுக.
ம்.
நடக்காத ஒரு விஷயத்தை எப்படியோ மோப்பம் பிடிச்சி விகடன் வந்து எழுதியிருக்காங்க.
ம்.
நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் பிஜேபியுடைய பி டீம், ஆர்எஸ்எஸ் உடைய கையாளு சொல்லிட்டு அறிவாலயத்தினுடைய விசுவாசிகளாம் பேசிட்டு இருந்தானுங்கல்ல, அவனுங்களாம் இன்னைக்கு முகத்தை எங்க வச்சுப்பானுங்க?
ம். ம்.
ஏண்டானா இந்த பத்திரிக்கை என்ன சொல்லுது, நீங்க சொல்ற மாதிரி ஏன்டா அவர் பிஜேபி ஆர்எஸ் எல்லாம் கிடையாதா, அவர் திமுகவுடைய ஆள்றான்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இத்தனை நாட்கள் வந்து அண்ணன் seeman அவர்களை இந்த மாதிரி வந்து தூசித்தும் அவர் இழிவாக பேசிட்டு இருந்த இந்த வாடகை வாயன்கள் எல்லாம் இதுக்கு பதில் சொல்வானுங்களா? நீங்க நிறைய சேனல்லாம் இருக்கு, திமுகவுடைய ஆதரவு சேனல்கள், அறிவாலயத்தின் விசுவாச சேனல்கள்லாம் இருக்கு.
ம்.
அந்த சேனல்கள்லாம் என்ன பண்ணணும்னா, ஐயோ நாங்க பண்ணதெல்லாம் தப்பு, அண்ணன் seeman வந்து எங்காலு, அவர் திமுகவுடைய பி டீம்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் வீடியோ போடணும்.
ம். ம்.
அப்படி போடலன்னா நீங்கெல்லாம் அண்ணன் seeman இனிமேல் விமர்சனம் பண்ணவே கூடாது.
ம்.
ஏண்டான்னா இத்தனை ஆண்டு காலமா நீங்களாம் ஏமாத்திருந்தீங்க. திமுகவுடைய ஆளா அண்ணன் seeman இருந்தா அவர் ஏங்க வந்து கஷ்டப்பட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும், அவங்களுக்காக செலவு பண்ணணும்.
ம்.
ஈவன் அந்த செலவெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய செலவெல்லாம் கிடையாது, அவங்களா சேகரிச்சு அந்த யார் யார் போட்டிடுறாங்களோ அவங்களா சேகரிச்சு அங்கேயும் இங்குமா எப்படியோ த உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் உதவி பண்ணி தேர்தலை வந்து கன்சிடர் பண்றாங்க.
ம்.
இவ்வளோ சிரமங்களுக்கு மத்தியிலுமா போயிட்டு அவர் போயிட்டு திமுக கிட்ட அப்படி பார்த்தா திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அமைதியா போயிடலாம் இன்னைக்கு.